மகர ராசியாகிய உங்களுக்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்குது அப்படிங்கிறத நல்லா கவனிச்சு கேளுங்க. மகர ராசிக்கு குரு பகவான் மூன்றாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் உடையவர். பொதுவாகவே மகர ராசிக்கு குரு பகவான் ரொம்ப முக்கியம். எல்லா ராசிக்காரங்களுக்கும் முக்கியம், மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு முன்னேற்றம் வேணும், ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் வேணும், நல்ல மாற்றங்கள் வேணும், அதே மாதிரி நல்ல முதலீடுகள் செய்யணும் அப்படின்னா அதற்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு உங்களோட ஜாதகத்துல நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு கோச்சார ரீதியாக இதுவரை ஐந்தாம் பாவத்துல இருந்தாரு. இப்போ ஆறாம் பாவத்திற்கு போறார். ஆறாம் பாவம்ங்கிறது மறைவு ஸ்தானம். குரு பகவான் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் மறைவார். உங்க ராசியிலேருந்து ஆறாம் பாவத்துல இருந்தா உங்கள்ட்ட இருந்து மறைஞ்சிருக்கார் அப்படின்னு அர்த்தம். நான் இப்படி நேரா பார்த்து கொண்டு இருக்கேன், என்னோட பின்பக்கத்துல என்னால பார்க்க முடியாது இல்லையா? அப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஏதோ ஒண்ணு நடந்து கொண்டு இருக்குன்னா என்னால அதை கவனிக்க முடியாதது எப்படியோ அதே மாதிரிதான் இப்போ குரு பகவானின் மறைவு ஸ்தானத்தில் போகிறாரே அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கலாம். என்னடா மறைஞ்சிட்டாரா, ஆறுல போயிட்டாரா, கஷ்டங்களை கொடுப்பாரா, வருத்தங்களை தருவாரான்னா அது ஒரு பக்கம். இதுல என்ன நன்மைனா பனிரெண்டாம் அதிபதி மறைவது நல்லது. அதாவது நமக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறவன் அவன் நம்மளுடைய கண்ணுலேருந்து அவன் கண்ணுலேருந்து நம்ம மறைஞ்சி இருக்கோம் அப்படின்னா நமக்கு நல்லது தானே அது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு மறைவது நல்லது. முதல் விஷயம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், அது ஒரு அமைப்பு. பன்னெண்டாம் அதிபதி ஆறுல மறைவது நல்லது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு மூன்றாம் அதிபதியாக உள்ளவர் இல்லைங்களா, அவர் வந்து ஆறாம் பாவத்தில் மறைவதனாலே முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கடுமையா இருக்கும். கடுமையான போராட்டத்தின் மூலமாகத்தான் முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றம் இருக்கும், ஆனா முன்னேற்றம் எப்படி இருக்கும்? கடுமையான போராட்டம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி நீங்க போராடுவி, அதை போராடி முன்னேறுவீங்க. அப்ப முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது இல்லை, முன்னேற்றம் உள்ளது. ஆனால் கடுமையான முயற்சியின் பயனாக முன்னேற்றம் கிடைக்கும். இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு சில இடத்துக்கு கொடுப்பாரு, சிலருக்கு கெடுப்பாரு, சிலருக்கு மறைச்சிருவாரு, சிலருக்கு அருளுவாரு, இது மாதிரி நிறைய விஷயங்களை கொடுப்பார். ஆனால் அவருடைய பார்வைங்கிறத நல்லா விசாரம் பண்ணீங்கன்னா நல்லதை மட்டுமே செய்யக்கூடியது குரு பார்வை. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த குரு பகவான் பார்க்கறத நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த முறை மகர ராசிக்கு அற்புதமான இடங்களை எல்லாம் பார்க்கிறாருங்க. முதல்ல குரு பகவானுக்கான முதல் பார்வை, அதாவது எந்த இடத்த முதல்ல அவர் பார்ப்பாருன்னா ஏழாம் பாவத்தை பார்ப்பார். அதற்கு என்ன பேர்னா சம சப்தம பார்வை, நேர் பார்வை. குரு பகவான்ல எல்லா கிரகமும் பார்க்கும், ஒரு ஏழாம் இடத்தை முதல்ல பார்க்கும். அந்த வகையில குரு பகவானும் பார்க்கிறார். அப்போது மகர ராசிக்கு எந்த இடத்தில் வந்து விழுது அப்படின்னா மகர ராசியினுடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஸ்தானம், முன்னோர்களை சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை முதலீடு செய்திருக்கக்கூடிய ஸ்தானம். இது எல்லாமே பனிரெண்டாம் பாவம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா உங்களுக்கு குரு தான். அந்த குரு அவர் வீட்டையே பார்க்கிறார். உங்களுக்கு அது பன்னெண்டாம் வீடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த குரு பார்க்கறதுனால என்ன நடக்கும், என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல முதலீடுகள் செய்வீங்க. அல்லது முதலீடு செய்திருக்கீங்கன்னா அதன் மூலமாக லாபம் ஏற்படும். வெளிநாடு செல்லணும்னு ஆசையில இருந்தீங்கன்னா வெளிநாடு போயிட்டு வருவீங்க. கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் உருவாகும். அது மட்டும் இல்ல, முன்னோர்கள் சொத்துக்களும் உங்களுக்கு சீராக வந்து சேரும். ரொம்ப நாளா உங்களுக்கு நஷ்டமாயிடுச்சு, பணம் அவர்கிட்ட கொடுத்தோம் திரும்பியே வரலையேன்னு நினைச்சு கொண்டிருந்தீங்கன்னா அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. இப்படின்னு பல எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடியது இந்த குரு பகவான் பார்க்கறதுனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு பகவானினுடைய பார்வை இரண்டு இடத்துல விழுது. அதாவது குரு பகவானுக்கு இது நேர் பார்வை பார்த்தோம் இல்லைங்களா? குரு பகவானுக்கு விசேஷ பார்வை என்னன்னா ஐந்தாம் வீட்டையும் அவர் நின்ற வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டையும் பார்ப்பது விசேஷ பார்வை. அந்த வகையில அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறது. அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால உங்க தாய் தந்தையருக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்தா மறையும். ஏன்னா அது கர்மஸ்தானம் இல்லையா. அவங்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளா ரொம்ப முடியாம இருக்காங்க அப்பா அம்மா அப்படின்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. மறுபடியும் அவங்களுடைய பழைய சூழ்நிலைகள் மாறும். அது மட்டுமல்ல, அவங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பிரதிய பிரதியுபகாரங்களும் கிடைக்கும். பல நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு பெத்தவங்க மூலியமா கிடைக்கும். அது வந்து ஒரு பெரிய சிறப்பான விஷயம்.
அடுத்ததாக மகர ராசிக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடுங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதார உயர் உயர்வுகளை தரக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அதனால குரு பார்த்தால் அந்த இடத்துல நன்மைகள், அந்த இடத்துல தனலாபம் ஏற்படும், பொருளாதார உயர் உயர்வுகள் ஏற்படும், குடும்பத்திலே நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். அப்படின்னு இந்த குரு பகவானினுடைய பார்வையினாலே நன்மைகள் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுதுங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான் ஏழரை சனி முடியுது உங்களுக்கு. இப்போ நடக்குதே சனி பயிற்சி, நிறைய பேர் இப்போ ஏழரை முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்றாங்களேன்னா இது எல்லாம் திருக்கணிதம். நாம் கடைபிடிப்பது வாக்கிய பஞ்சாங்கம். அதாவது திருநள்ளாறு சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, குரு பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஆலங்குடி க்ஷேத்திரம், இது மாதிரி நவக்கிரகத்துக்குன்னு இருக்கக்கூடிய அத்துணை க்ஷேத்திரத்திலையும் வாக்கிய முறைப்படிதான் பஞ்சாங்கத்தை கணனம் செய்து, வாக்கிய முறைப்படிதான் பஞ்சாங்கத்தை நிர்ணயம் செய்து அவங்களுடைய ஆலய திருவிழாக்கள் அனைத்து விதமான சிவராத்திரி முதலான மகோத்சவங்களை அவங்க செய்யறாங்க. அதனால வாக்கிய முறைப்படிதான் நாமளும் சனி பெயர்ச்சியை அனுஷ்டிக்க வேண்டும். அந்த வகையில சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தான். அதனால இப்போ வந்து ஏழரை சனி நடக்குதுன்னு கவலை வேணாம். ஏழரை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு வெள்ளி தீபம் ஏத்துங்க. முக்கியமானது என்னன்னா, இந்த சமயத்துல இந்த குரு பகவானுடைய மாற்றமான காலத்துல ஐயப்பன் வழிபாடு செய்யணும். மகர ராசிக்காரங்க ஐயப்பன், ஐயனார், சுடலை மாடசாமி, காத்தவராயசாமி, கருப்பண்ணசாமி, சங்கிலி கருப்பன், பேச்சு கருப்பன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படட்டும். சிவாய நமக.